Hello friends, welcome back to Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம பச்சை மிளகா இருந்ததுன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீட்டு மிளகா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ஒரு தடவையாக ட்ரை பண்ணணும். இந்த சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி பாருங்கள் ஒரு 100 கிராம் கிட்ட நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுவும் இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி நல்லா நீட்டு பச்சை மிளகாய் எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை வச்சு இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். சாதாரணமாக பச்சை மிளகாய் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணணும். அப்போ தான் அது கிரேவி கன்சிஸ்டன்சியில் பண்ணும்போது நல்லா எல்லாமே பைண்டாகி கரெக்டான பக்குவத்துக்கு வரும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச எல்லா பச்சை மிளகாயும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அதே டைமில் நல்லா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து இந்த மாதிரி நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து புளித்தண்ணி ரெடி பண்ணணும். அதனால் புளியை வந்து தண்ணியில் போட்டுட்டு எந்த அளவுக்கு லைட்டாக இந்த மாதிரி ஒரு தடவை மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து அப்படியே அடுப்பில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சா போதும். இந்த புளி வந்து நம்ம ஈஸியாக நம்மளால் புளியை கரைக்கிற அளவுக்கு அது வந்து நல்லா நெகிழ்ந்து கொடுக்கும். இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெளியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு புளியை வந்து உங்களால் ஈஸியாக கரைக்க முடியுதுன்னு. நம்மளோட புளி தண்ணி வந்து நல்லா அருமையாக ரெடியாக எடுத்து இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 மில்லி கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இத்தனை பச்சை மிளகாய்க்கு இவ்வளோ எண்ணெய் சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற பச்சை மிளகாயை பொறுத்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு நான் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக நல்லா அந்த ரெசிபிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக வாசனையை கொடுக்கும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தாளிச்சதோடு சேர்த்துட்டு அந்த பச்சை மிளகாயை ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் வதங்கி ரெடியாகணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அட் the same time இந்த உப்பு மஞ்சள் பொடியும் நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை கலந்துக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு 5 to 7 minutes ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், இந்த பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ புளித்தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்ச புளித்தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா திக்கான புளி கரைசலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். எந்த அளவுக்கு எல்லாமே நல்லா கொதித்து கன்சிஸ்டன்சி திக்காக எண்ணெய் எல்லாம் எவ்வளோ அருமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வரணும். இப்படி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்தை நல்லா இடித்து வச்சுருந்ததை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டும் ஆட் பண்ணனால இது சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது வந்து அடுப்பில் இருக்கட்டும். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான புளிமிளகா ரெசிபி வந்து ரெடி ஆயிடுது. இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அட் the same time ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கர்ட் ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.